தலைப்பு: ஃபேண்டஸி குவெஸ்ட், திரும்ப வீட்டிற்கு. படி 1. தி அவேக்கனிங். ஒரு பழங்கால கோட்டையின் மங்கலான அறையில் அருண் இதுவரை அறிந்திராத ஒரு உலகத்திற்கு விழித்தெழுந்தார். திசை திருப்பப்பட்டு குழப்பமடைந்து அவர் தனது சுற்றுப்புறங்களை உணர போராடுகிறார். பூமியின் நினைவுகள் தொலைதூர எதிரொலி களை போல மறைந்துவிடும். வயதுக்கு ஏற்ப துருப்பிடித்த கவசம் அணிந்து தன் காலடியில் எழுந்தருளும்போது அருணின் உள்ளம் தனக்கு பரிச்சயமான வாழ்க்கையின் சுகபோகத்தில் இனி இல்லை என்ற உணர்வில் மூழ்கியது. மாறாக அவர் மந்திரமும் ஆச்சரியமும் நிறைந்த ஒரு சாம்ராஜ்யத்தின் மத்தியில் நிற்கிறார். ஆனால் ஒவ்வொரு திருப்பத்திலும் ஆபத்து நிறைந்தவர். ஒரு குரல் அறை வழியாக எதிரொலிக்கிறது, மற்றொரு உலக சக்தியுடன் எதிரொலிக்கிறது. இது கார்டியன், ஒரு ஸ்பெக்ட்ரல் உருவம், ஒளியில் மூடப்பட்டிருக்கும். அவர் வாலாசில் அவர் இருப்பதன் நோக்கத்தை அருணுக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். அருண், மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேடலை தொடங்குவதற்கு. கார்டியன் ஒலிகள், அதன் குரல் பண்டைய ஞானத்துடன் எதிரொலித்தது. உங்களுக்கு முன் அமைக்கப்பட்ட பணிகளை முடிப்பதன் மூலம் மட்டுமே உங்கள் உலகத்திற்கு திரும்புவீர்கள் என்று நம்பலாம். கனத்த இதயத்துடனும் உறுதியான உணர்வுடனும் கார்டியனின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் தான் தப்பிப்பதற்கான ஒரே வாய்ப்பு உள்ளது என்பதை அறிந்த அருண் தனது விதியை ஏற்றுக்கொள்கிறான். எனவே அவரது பயணம் தொடங்குகிறது. ஆபத்து மற்றும் நிச்சயமற்ற தன்மை நிறைந்த ஒரு பயணம், ஆனால் சாகசம் மற்றும் கண்டுபிடிப்பு வாக்குறுதியால் நிரப்பப்பட்டது. அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அருணின் மன உறுதி வலுவடைகிறது. ஒரு நாள் அவன் வீடு திரும்புவான் என்ற நம்பிக்கையால் தூண்டப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு முடிவும் வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையிலான வித்தியாசத்தை குறிக்கும். வாலாசின் மயக்கும் மண்டலங்களில் அவருக்கு காத்திருக்கும் சோதனைகள் மற்றும் இன்னல்களை பற்றி அவருக்கு தெரியாது. படி 2. காடுகளின் சோதனைகள். அரண்மனையை விட்டு வெளியே வரும் அருண், மந்திரித்த காட்டின் அடர்ந்த பசுமையால் சூழப்பட்டிருப்பதை காண்கிறான். உயர்ந்து நிற்கும் மரங்களுக்கிடையில் நிழல்கள் நடனமாடுகின்றன. பழங்கால ஆவிகளின் கிசுகிசுக்களால் காற்று அடர்த்தி யானது. கார்டியனின் ரகசிய அறிவுறுத்தல் களால் வழிநடத்தப்பட்ட அருண், நிழலில் மறைந்திருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகளை பற்றி எச்சரிக்கையாக சிக்கலான பாதைகளில் பயணிக்கிறார். ஆயினுங்கூட அவரது அச்சம் இருந்தபோதிலும் உறுதியான உணர்வு அவரை முன்னோக்கி செலுத்துகிறது. ஏனென்றால் சுதந்திரத்திற்கான அவரது பாதை முன்னால் உள்ளது என்பதை அவர் அறிவார். காட்டின் இதயத்தில் ஆழமாக ஆராயும்போது அருண் தனது முதல் சோதனையை எதிர்கொள்கிறார். குறும்புக்கார உருவங்களின் குழு, அவர்களின் உண்மையான இயல்பை பொய்யாக்கும் விளையாட்டுத்தனமான சிரிப்பு.
விரைவான புத்திசாலித்தனம் மற்றும் புத்திசாலித்தனமான சிந்தனையுடன் அவர் ஸ்பிரைட்களை விஞ்சுகிறார், அவர்களின் கெடுதலான மரியாதையையும் அவர்களின் களத்தின் வழியாகச் செல்வதையும் பெறுகிறார். ஆனால் காடு விளையாட்டுத்தனமான உருவங்களை விட அதிகமாக உள்ளது. அருணின் முன்னேற்றத்தை தடுக்க துடிக்கும் தீய உயிரினங்கள் நிழலில் பதுங்கியிருக்கின்றன, தந்திரமான பூதங்கள் முதல் பயமுறுத்தும் பூதங்கள் வரை. ஒவ்வொரு சந்திப்பும் அவனது தைரியத்தையும் சமயோசிதத்தையும் சோதித்து அவனை அவனது எல்லைக்கு தள்ளுகிறது. ஆயினும்கூட, குழப்பம் மற்றும் ஆபத்துக்கு மத்தியில் அருண் எதிர்பாராத கூட்டாளிகளை காண்கிறார். காடுகளில் வசிக்கும் குட்டிச்சாத்தான்களின் குழு, பண்டைய காடுகளின் பாது காவலர்கள் ஒன்றாக அவர்கள் ஆக்கிரமிக்கும் இருளுக்கு எதிராக நிற்கிறார்கள். சுதந்திரத்திற்கான தேடலில் ஒன்றுபட்டனர். சூரியன் அடிவானத்தில் அஸ்தமிக்கும் போது காடுகளின் தரையில் நீண்ட நிழல்களை வீச, அருண் காட்டின் சோதனைகளில் இருந்து வெற்றியாளராக வெளிப்படுகிறார். அவரது ஆவி முன்னால் இருக்கும் சவால்களால் துவண்டுவிடாது. புதிய கூட்டாளிகள் அவருக்கு பக்கத்தில் பிரகாசமாக எரியும் உறுதியுடன், அவர் தனது பயணத்தின் அடுத்த கட்டத்தில் தனது பார்வையை அமைக்கிறார். ஒவ்வொரு அடியிலும் அவர் வீட்டிற்கு திரும்பும் மழுப்பலான பாதையை நெருங்குகிறார் என்பதை அறிவார். படி 3. தீ மற்றும் பனியின் சோதனைகள். மந்திரித்த காட்டை விட்டுவிட்டு, அருண் தனது பயணத்தின் அடுத்த கட்டத்தை கார்டியனின் ரகசிய கிசுகிசுக்களால் வழிநடத்தப்படுகிறார். அவரது பாதை அவரை துரோக நிலப்பரப்பு வழியாக இட்டுச் செல்கிறது, அங்கு தனிமங்களே அவரது திறமையை சோதிக்க சதி செய்கின்றன. அவரது முதல் சோதனையானது ஒரு எரியும் பாலைவனத்தின் வடிவத்தில் வருகிறது, அங்கு இடைவிடாத சூரியன் அவர் மீது அடிக்கிறது, ஒவ்வொரு அடியிலும் அவரது வலிமையை குறைக்கிறது. மாறிவரும் மணல் மற்றும் வெயிலின் நடுவே அருண் தனது முழு உறுதியையும் வரவழைக்க வேண்டும். சகித்துக்கொள்ள அசையாத உறுதியுடன் முன்னேறிச் செல்ல வேண்டும். ஆனால் அவர் அடக்குமுறை வெப்பத்தின் கீழ் தத்தளிக்க தொடங்கும் போது இரட்சிப்பு ஒரு நாடோடி பழங்குடி வடிவத்தில் தோன்றுகிறது. கடுமையான பாலைவன நிலப்பரப்பில் உயிர்வாழும் எஜமானர்கள் அவர்களின் வழிகாட்டுதல் மற்றும் விருந்தோம்பல் மூலம் அருண் பாலைவனத்தின் வழிகளை கற்றுக்கொள்கிறார். அவருடைய புதிய தோழர்களின் தோழமையில் ஆறுதல் கண்டார். ஆயினும்கூட பாலைவனம் பனி மற்றும் பனியின் குளிர்ச்சியான தரிசு நிலத்திற்கு வழிவகுத்ததால் அருணின் சோதனைகள் வெகு தொலைவில் உள்ளன.
இங்கே, உறைந்த டன்ட்ராவிற்கு மத்தியில், அவர் தனது சொந்த அச்சங்கள் மற்றும் சந்தேகங்களின் பனிக்கட்டி ஆழத்தை எதிர்கொள்ள வேண்டும். சுதந்திரத்திற்கான அவரது தேடலில், துணிச்சலான பனிப்புயல்கள் மற்றும் பனிச்சரிவுகள். இந்த பாழடைந்த சாம்ராஜ்யத்தில் தான் அருண் தனது மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்கிறார். ஒரு வலிமையான பனி டிராகன், உறைந்த கழிவுகளின் பாதுகாவலர். தைரியத்துடனும் தந்திரத்துடனும் அவர் தனது விருப்பத்தின் போரில் மிருகத்தை எதிர்கொள்கிறார். வீட்டிற்கு தனது பயணத்தை தொடரும் வாய்ப்பிற்காக எல்லாவற்றையும் பணயம் வைக்கிறார். நெருப்பு மற்றும் பனி, வெற்றி மற்றும் விரக்தியின் மூலம் அருண் விடாமுயற்சியுடன் தன்னை நுகரும் சோதனைகளால் உடைக்கப்படாமல் விடாமுயற்சியுடன் இருக்கிறார். அவர் வெல்லும் ஒவ்வொரு சோதனையிலும் அவர் தனது இருப்பு மற்றும் அவர் விட்டுச் சென்ற உலகத்திற்கு அவரை மீண்டும் அழைத்துச் செல்லும் பாதையின் உண்மைக்கு நெருக்கமாக வருகிறார். மேலும் முன்னோக்கி செல்லும் பாதை ஆபத்து மற்றும் நிச்சயமற்ற தன்மையால் நிறைந்ததாக இருந்தாலும், அருண் ஒரு நாள் வீடு திரும்புவார் என்ற நம்பிக்கையால் தூண்டப்பட்டு முன்னேறிச் செல்கிறான். படி 4. The trial of the ancients. வலாசின் மாய பகுதிகள் வழியாக அருணின் பயணம் தொடரும் போது, நீண்ட காலமாக மறக்கப்பட்ட நாகரீகத்தின் பழங்கால இடிபாடுகளுக்கு முன்னால் அவர் நிற்பதை காண்கிறார். வரலாற்றின் கனத்தால் காற்று கனமானது. இடிந்து விழும் கல் நினைவுச் சின்னங்கள் காலப்போக்கில் மௌன சாட்சியாக உள்ளன. கார்டியனின் ரகசிய கிசுகிசுக்களால் வழிநடத்தப்பட்டு, அருண் இடிபாடுகளின் இதயத்திற்குள் நுழைகிறார். அங்கு அவர் இருளில் மறைக்கப்பட்ட ஒரு மறைவான அறையை கண்டுபிடித்தார். அதன் ஆழத்தில் அவர் எதிர்கொள்ள வேண்டிய இறுதி சோதனை உள்ளது. பண்டையவர்களின் சோதனை. அவர் அறைக்குள் காலடி எடுத்து வைக்கும் போது, பழங்கால ஓட்டங்கள் உயிர்ப்புடன் எரிகின்றன, இருளை வேறொரு உலக ஒளியுடன் ஒளிரச் செய்கின்றன. நிழல்கள் சுவர்கள் முழுவதும் நடனமாடுகின்றன மற்றும் கிசுகிசுக்கள் அறை முழுவதும் எதிரொலிக்கின்றன. கடந்த காலத்தின் ஆவிகள் அவரது ஒவ்வொரு அசைவையும் கவனிப்பது போல. தனது தகுதியை நிரூபிக்க, அருண் தனது இரட்சிப்புக்கான பாதையை வெளிப்படுத்த கடந்த கால ரகசியங்களை திறந்து, பழங்காலங்களின் புதிர்களை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தீர்க்கும் ஒவ்வொரு புதிரிலும், அவர் தனது தேடலின் தன்மை மற்றும் அவரது பயணத்தின் உண்மையான நோக்கம் பற்றிய நுண்ணறிவை பெறுகிறார். ஆனால் பழங்காலத்தின் சோதனை அதன் ஆபத்துகள் இல்லாமல் இல்லை. அருண் இடிபாடுகளின் மர்மங்களை ஆழமாக ஆராயும் போது, அவர் பண்டைய பொறிகளையும் பாதுகாவலர் களையும் கண்டுபிடித்தார். அவரது உறுதியையும் உறுதியையும் சோதிக்க வடிவமைக்கப்பட்ட மறைக்கப்பட்ட தடைகள்.
ஆயினுங்கூட அவர் எதிர்கொள்ளும் சவால்கள் இருந்தபோதிலும், அருண் வீடு திரும்பும் நம்பிக்கையால் உந்தப்பட்டு முன்னேறுகிறார். அவர் வெற்றி பெறும் ஒவ்வொரு சோதனையிலும், அவர் தனது இருப்பின் இறுதி உண்மையையும் அவரது சுதந்திரத்திற்கான திறவுகோலையும் திறக்க நெருங்கி வருகிறார். எனவே, தன் வெற்றி தோல்வி தன்னை மட்டுமல்ல, தன் மீது நம்பிக்கை வைத்த அனைவரின் தலைவிதியையும் தீர்மானிக்கும் என்பதை அறிந்த அருண், தைரியத்துடனும் உறுதியுடனும் பழங்காலத்தின் சோதனையை நேருக்கு நேர் எதிர்கொள்கிறார். படி 5. மோதல். பழங்காலத்தின் சோதனையை முறியடித்த பிறகு, அருண் விதியின் சரிவில் தன்னை நிற்பதைக் காண்கிறார். அவருக்கும் அவர் வீடு திரும்புவதற்கும் இடையில் நிற்கும் இறுதி சவாலை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார். கார்டியனின் சுறுசுறுப்பான கிசுகிசுக்களால் வழிநடத்தப்பட்டு, அருணின் பாதை அவரை சாம்ராஜ்யத்தின் இதயத்திற்கு அழைத்துச் செல்கிறது. அங்கு ஒரு இருண்ட கோட்டை அடிவானத்தில் தரிக்கிறது. அதன் உயரமான கோபுரங்கள் நிலம் முழுவதும் நீண்ட நிழல்களை வீசுகின்றன. அதன் சுவர்களுக்குள் அவனது சோதனைகள் அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கிறது. அவன் கடக்க வேண்டிய இறுதி தடையாக இருக்கிறது. துரோக மேலாளர். அருண் கோட்டையை நெருங்கும் போது அதன் அடக்குமுறையின் பிரசன்னத்தின் பாரத்தை அவனால் உணர முடிகிறது. ஆனால் இவ்வளவு ஆபத்தில் இருக்கும்போது அல்ல, இப்போது தடுமாற்றமடைய முடியாது என்பது அவருக்கு தெரியும். கனத்த இதயத்துடனும் உறுதியான உறுதியுடனும் அருண் கோட்டைக்குள் நுழைகிறான். அவனது ஒவ்வொரு அடியும் ஒரு மரண ஓலம் போல காலியான மண்டபங்களில் எதிரொலிக்கிறது. சுவர்கள் முழுவதும் நிழல்கள் நடனமாடுகின்றன மற்றும் காற்று அழுகும் துர்நாற்றத்துடன் தடிமனாக இருக்கிறது. சுவர்களே தீய உணர்வுடன் உயிருடன் இருப்பதைப் போல அவர் கோட்டைக்குள் ஆழமாகச் செல்லும்போது, அருண் ஓவர்லார்டின் கூட்டாளிகளை சந்திக்கிறார். இருள் மற்றும் விரக்தியில் பிறந்த முறுக்கப்பட்ட உயிரினங்கள். கையில் வாளுடனும் இதயத்தில் தைரியத்துடனும் எதிரிகளின் கூட்டத்தினூடாக போரிடுகிறார். கோட்டையின் இதயத்தை அடைந்து தனது இறுதி எதிரியை எதிர்கொள்வதில் உறுதியாக இருக்கிறார். கடைசியாக அருண் நிழலிலும் சுடரிலும் பூசப்பட்ட கருமையான உருவம் தீய சக்தியுடன் நேருக்கு நேர் நிற்கிறார். இடி போன்ற ஒரு குரலுடன் ஆதிபகவான் அருணினை கேலி செய்கிறார். அவருடைய முயற்சிகளை கேலி செய்கிறார் மற்றும் அவரது தீர்மானத்தின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறார். ஆனால் அருண் சளைக்க மாட்டார். ஒரு எதிர்மறையான அழுகையுடன் அவர் முன்னோக்கிச் செல்கிறார். விருப்பங்கள் மற்றும் புத்திசாலித்தனமான போரில் மேலாளரை ஈடுபடுத்துகிறார். அவன் அடிக்கும் ஒவ்வொரு அடியும் அவனது வலிமைக்கும் உறுதிக்கும் சான்றாகும். இருளின் முகத்தில் அவனது ஆவி தளரவில்லை.
மேலும் இறுதி அடி அடிக்கப்பட்டதும், கோட்டை நடுங்கி நடுங்குகிறது. அதன் அஸ்திவாரங்கள் அருணின் வெற்றியின் பாரத்தால் நொறுங்கிய ஒரு வெற்றி கர்ஜனையுடன் அவர் கோட்டையின் ஆழத்திலிருந்து வெளிவருகிறார். அவரது ஆன்மா சுதந்திரத்தின் ஒளியால் எரிகிறது. மாலிவோலண்ட் ஓவர்லார்ட் தோற்கடிக்கப்பட்டு, இருளிலிருந்து வாலாஸ் சாம்ராஜ்யம் காப்பாற்றப்பட்டது. அருணின் தேடுதல் இறுதியாக முடிவடைகிறது. கார்டியனின் வழிகாட்டுதலுடன் அவர் வாலாஸின் சோதனைகள் மற்றும் இன்னல்களை விட்டுவிட்டு, அவர் கற்றுக்கொண்ட பாடங்களையும் அவர் பெற்ற வலிமையையும் தன்னுடன் சுமந்து கொண்டு, அவரை தனது உலகத்திற்கு திருப்பி அனுப்பும் போர்ட்டல் வழியாக அடியெடுத்து வைக்கிறார். அவர் வாசலை கடக்கும்போது, அருண் தனது பயணம் முடிந்து விட்டாலும், தனது சாகசங்கள் இன்னும் முடிவடையவில்லை என்பதை அறிந்து, தான் விட்டுச் சென்ற சாம்ராஜ்யத்தின் மீது ஒரு கடைசி பார்வையை வீசுகிறான். உதடுகளில் புன்னகையுடன் அவர் வெளிச்சத்தில் அடியெடுத்து வைக்கிறார். எதிர்காலம் என்ன வேண்டுமானாலும் தழுவிக் கொள்ள தயாராக இருக்கிறார். படி 6. ஹோம்கமிங். அருண் நுழைவாயிலின் வழியாக அடியெடுத்து வைக்கும்போது, அவர் தன்னைச் சூழ்ந்துள்ள ஆற்றலின் எழுச்சியை உணர்கிறார். சில நிமிடங்களுக்கு பிறகு, அவர் பழக்கமான தரையில் மீண்டும் ஒருமுறை நிற்பதை காண்கிறார். அவரது சொந்த உலகின் காட்சிகளும் ஒலிகளும் அவரை திறந்த கரங்களுடன் வரவேற்கின்றன. ஆனால் அவர் தனது அன்புக்குரிய பூமியின் காட்சிகளை எடுத்துக் கொள்ளும்போது, அருண் அதை விட்டுச் சென்ற அதே நபர் அல்ல என்பதை உணர்ந்தார். வாலாஸ் வழியாக அவர் மேற்கொண்ட பயணத்தின் சோதனைகள் மற்றும் இன்னல்கள் அவரை மாற்றியமைத்து, அவரை ஒரு வலுவான, புத்திசாலித்தனமான பதிப்பாக வடிவமைக்கின்றன. முழு மனதுடன் நன்றியுணர்வுடன், ஒருமுறை அவர் எடுத்துக்கொண்ட வாழ்க்கைக்கான புதிய பாராட்டுகளுடன், அருண் உலகில் தனது இடத்தை மீட்டெடுக்க புறப்படுகிறார். வாலாஸில் அவர் செய்த சாகசங்களின் நினைவுகள் எப்பொழுதும் அவருடன் இருக்கும் என்றாலும், அவரது உண்மையான வீடு இங்கே தான் உள்ளது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவரது கடந்த காலத்தின் பழக்கமான தெருக்களிலும் முகங்களிலும். அவர் நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் மீண்டும் இணைவதால். அருண் தனது பயணத்தின் கதைகளை பகிர்ந்து கொள்கிறார். சாகச மற்றும் வீரத்தின் ஒரு நாடாவை நெய்து அதை கேட்கும் அனைவரையும் ஊக்குவிக்கிறார். அவரது கதைகளின் உண்மையை சிலர் சந்தேகிக்கலாம் என்றாலும், அருண் தனது இதயத்தில் தான் வாலாஸில் கற்றுக்கொண்ட பாடங்கள் உண்மையானவை என்பதையும், அவை பிரகாசமான எதிர்காலத்திற்கான பாதையில் அவரை வழிநடத்தும் என்பதையும் அறிவார். கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் அருண் ஒரு புதிய நோக்கத்துடனும் உறுதியுடனும் வாழ்க்கையை தழுவுவதை காண்கிறான்.
இனி எளிமையாக இருப்பதில் திருப்தியடையாமல், ஒவ்வொரு கணத்தையும் மிகச் சிறப்பாக பயன்படுத்த அவர் புறப்படுகிறார். நட்பு, அன்பு மற்றும் சாகசத்தின் மகிழ்ச்சியை அவர் விரும்புகிறார். மற்றொரு நாளில் சூரியன் மறைவதை அவன் பார்க்கும்போது, அவனது தேடல் முடிந்தாலும், அவனது பயணம் இன்னும் வெகு தொலைவில் உள்ளது என்பதை அருணுக்கு தெரியும். ஏனென்றால், பிரபஞ்சத்தின் பரந்த பரப்பில் ஆராய்வதற்கு எப்போதும் புதிய உலகங்கள் உள்ளன, சமாளிக்க புதிய சவால்கள் மற்றும் புதிய சாகசங்கள் உள்ளன. ஆனால் இப்போதைக்கு, அருண் தனது வீட்டிற்கு வரும் அரவணைப்பில் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் வழியில் அவர் உருவாக்கிய நினைவுகளுக்கு நன்றியுடன் இருக்கிறார். அவர் எதிர்காலத்தை நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் பார்க்கும்போது, அவரது சாகசங்கள் அவரை எங்கு அழைத்துச் சென்றாலும், அவர் எப்போதும் தனது இதயத்தில் வாலாஸின் ஒரு பகுதியை எடுத்து செல்வார் என்பதை அவர் அறிவார். படி 7. The legacy of Wallace. Arun வீடு திரும்பியதிலிருந்து மாதங்கள் கடந்துவிட்டன. ஆனால் அவர் வலசில் இருந்த காலத்தின் நினைவுகள் அவரது மனதில் தெளிவாக உள்ளன. அவர் தனது பழைய வாழ்க்கையின் தாளத்திற்கு திரும்பியிருந்தாலும், அவரது ஒரு பகுதி மாயமான பகுதிகள் வழியாக தனது பயணத்தின் சாகச மற்றும் உற்சாகத்திற்காக ஏங்குகிறது. ஒரு மாலை நேரத்தில் அருண் நட்சத்திரங்களுக்கு அடியில் அமர்ந்திருக்கும்போது, வாலாஸில் இருந்த காலத்தில் அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் அவர் உருவாக்கிய நட்பை பிரதிபலிக்கிறார். அவர் பூமிக்கு திரும்பியிருந்தாலும், அவரது பயணத்தின் தாக்கம் என்றென்றும் தன்னுடன் இருக்கும் என்பதை அவர் அறிவார். தனது அனுபவங்களால் ஈர்க்கப்பட்ட அருண், சாகச மற்றும் ஆய்வு உணர்வை தழுவுவதற்கு மற்றவர்களை ஊக்குவிக்கும் நம்பிக்கையில், வாலாஸின் கதைகளை உலகத்துடன் பகிர்ந்து கொள்ள முடிவு செய்கிறார். அவரது நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் உதவியுடன் அவர் தனது சாகசங்களை எழுதத் தொடங்குகிறார், அவற்றை வீரம் மற்றும் தைரியத்தின் காவிய கதைகளாக பின்னுகிறார். அவரது கதைகள் பரவும்போது, அருண் மீண்டும் ஒருமுறை கவனத்தை ஈர்க்கிறார், இந்த முறை ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர் மற்றும் கதை சொல்லியாக. தாழ்மையான தொடக்கத்திலிருந்து, வாலாஸ் பற்றிய அவரது கதைகள் தொலைதூர வாசகர்களின் இதயங்களையும் கற்பனைகளையும் கவர்ந்து, புதிய தலைமுறை சாகசக்காரர்களை தங்கள் சொந்த விதிகளை தேட தூண்டுகிறது. ஆனால் பாராட்டுக்கள் மற்றும் பாராட்டுக்களுக்கு மத்தியில், அருண் தனது பயணத்தின் உண்மையான நோக்கத்தை ஒருபோதும் மறக்காமல் தரைமட்டமாக இருக்கிறார். அவரது கதைகள் மூலம், வாலாஸ் மற்றும் அவர் வழியில் அவர் உருவாக்கிய நண்பர்களின் நினைவை மதிக்க அவர் நம்புகிறார், அவர்களின் மரபு வரவிருக்கும் தலைமுறைகளுக்கு வாழ்வதை உறுதி செய்கிறது.
வாலாஸில் தனது சாகசங்கள் முடிந்தாலும், அருண் தனது பயணம் இன்னும் முடிவடையவில்லை என்பதை அறிவான். சொல்ல வேண்டிய கதைகள் மற்றும் சாகசங்கள் இருக்கும் வரை, அவர் சாகச மற்றும் ஆய்வு உணர்வை தழுவிக்கொண்டே இருப்பார். அவர் செல்லும் இடமெல்லாம் வாலாஸின் பாடங்களை தன்னுடன் எடுத்துச் செல்வார். அதனால், அவர் நட்சத்திரங்களை பார்க்கும்போது, அருண் தனது பயணம் இப்போதுதான் தொடங்கிவிட்டது என்பதை அறிந்து புன்னகைக்கிறார். வாலாஸ் வழி நடத்தும் மரபு மூலம், அவர் புதிய சாகசங்களை தேடத் தொடங்குகிறார். அவருக்கு முன்னால் விரிந்து கிடக்கும் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற அதிசயங்களை ஆராய்வதில் ஆர்வமாக இருக்கிறார். படி 8. தி ரெக்கனிங். அருண் வலசிலிருந்து திரும்பி வந்து வருடங்கள் கடந்து விட்டன. அவன் நினைத்து கூட பார்க்க முடியாத விதத்தில் உலகம் மாறிவிட்டது. அவர் தனது உயரமான அடுக்குமாடி குடியிருப்பின் ஜன்னலிலிருந்து பரபரப்பான நகர காட்சியை பார்க்கும்போது, அவருக்குள் ஒரு அமைதியின்மை கிளர்ந்தெழுவதை உணர்கிறார். ஒரு எழுத்தாளராகவும் கதைச்சொல்லியாகவும் புதிதாக புகழ் பெற்றிருந்தாலும், அருண் வலசில் இருந்த காலத்தின் நினைவுகளால் தன்னை வேட்டையாடுவதை காண்கிறார். அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் அவர் உருவாக்கிய நட்புகள் அவரது எண்ணங்களையும் செயல்களையும் தொடர்ந்து வடிவமைக்கின்றன, புதிய சாகசங்களையும் சவால்களையும் தேட அவரை தூண்டுகின்றன. ஆனால் அவர் தனது எழுத்தில் ஆழமாக ஆராயும்போது, அருண் அடிவானத்தில் இருள் சூழ்ந்திருப்பதை உணரத் தொடங்குகிறார். இது உலகத்தை குழப்பத்திலும் விரக்தியிலும் மூழ்கடிக்க அச்சுறுத்தும் ஒரு நிழல். அவனால் அதை தெளிவாக பார்க்க முடியாவிட்டாலும், அது அவனது உணர்வின் எல்லைக்கு அப்பால் பதுங்கி இருப்பதை அவன் அறிவான். உண்மையை வெளிக்கொணர தீர்மானித்த அருண், வாலாஸின் சோதனைகளின் மூலம் தன்னை வழிநடத்திய புதிரான உயிரினமான கார்டியனிடமிருந்து வழிகாட்டு தலை பெறுவதற்கான தேடலை தொடங்குகிறார். அவர் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும், அவர் தனது விதியின் கனத்தை அவர் மீது சுமத்துவதை உணர்கிறார். பதில்களுக்கான தேடலில் அவரை எப்போதும் முன்னோக்கி செலுத்துகிறார். ஆயினும், அவர் உண்மையை நெருங்கும்போது, அருண் தனது மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்கிறார். ஒரு காலத்தில் வாலாஸின் சாம்ராஜ்யத்தை நுகரும் இருண்ட சக்தியான தீய சக்தியுடன் ஒரு மோதல். கையில் வாளுடனும் உள்ளத்தில் தைரியத்துடனும், உலகின் தலைவிதி சமநிலையில் தொங்குவதை அறிந்த அருண் தனது இறுதி எதிரியை எதிர்கொள்ள தயாராக நிற்கிறார். போர் மூளும் போது அவர் வாலாஸில் கற்றுக்கொண்ட பாடங்களை எடுத்துக்கொள்கிறார். இருளை ஒருமுறை கடக்க தனது கடந்தகால சாகசங்களின் வலிமையையும் உறுதியையும் பயன்படுத்துகிறார்.
இறுதியில், அருண் மட்டும் வெற்றி பெறவில்லை, ஆனால் அவரது பயணத்தால் ஈர்க்கப்பட்ட அனைவரும். இருள் விலகி, உலகம் மீண்டும் ஒருமுறை வெளிச்சத்தில் குளித்தபோது, அருணுக்குத் தெரியும், தனது தேடுதல் இறுதியாக முடிவுக்கு வந்துவிட்டது. கார்டியனின் வழிகாட்டுதலுடன் அவர் மீண்டும் வீடு திரும்புகிறார். அவரது ஆவி இலகுவாகவும், எதிர்காலத்திற்கான நம்பிக்கையுடனும் அவரது இதயம் நிறைந்தது. மேலும் அவர் புதிய தெளிவுடன் உலகை பார்க்கும்போது, எத்தகைய சவால்கள் முன்னால் வந்தாலும், அவற்றை நேருக்கு நேர் எதிர்கொள்ள அவர் எப்போதும் தயாராக இருப்பார் என்பதை அருண் அறிவார். பாடங்கள் மற்றும் வாலாசில் தனது சாகசங்களின் தைரியத்துடன் ஆயுதம் ஏந்தியவர். படி 9. தி சர்க்கிள் முடிந்தது. அருண் தனது இறுதி மோதலில் இருந்து வீடு திரும்புகையில், அவர் தனது அன்றாட வாழ்க்கையின் பழக்கமான வசதிகளால் சூழப்பட்டிருப்பதை காண்கிறார். ஆனாலும் நிம்மதி உணர்வு அவனை கழுவினாலும், அவனது பயணம் இன்னும் வெகு தொலைவில் உள்ளது என்ற உணர்வை அவனால் அசைக்க முடியாது. அடுத்தடுத்த நாட்களில் அருண் வலசில் அவர் சந்தித்த சோதனைகள் மற்றும் இன்னல்கள் மற்றும் அவர் வழியில் கற்றுக்கொண்ட பாடங்களை பிரதிபலிக்கிறார். அவரது சாகசங்கள் முடிவுக்கு வந்தாலும், அவரது பயணத்தின் தாக்கம் இன்னும் பல ஆண்டுகளாக தனது விதியை வடிவமைக்கும் என்பதை அவர் அறிவார். அவரது அனுபவ அங்களால் ஈர்க்கப்பட்டு, அருண் ஒரு புதிய தேடலை தொடங்க முடிவு செய்கிறார். அது அவரை தனது சொந்த உலகத்தின் எல்லைகளுக்கு அப்பால் மற்றும் பிரபஞ்சத்தின் அறியப்படாத எல்லைகளுக்கு அழைத்துச் செல்லும். கார்டியனின் வழிகாட்டுதலுடன் அவர் பிரபஞ்சத்தின் அதிசயங்களை ஆராய்வதற்காக புறப்படுகிறார். புதிய சாகசங்களையும் சவால்களையும் எங்கு கண்டாலும் தேடுகிறார். வழியில் அருண் பல்வேறு நாகரிகங்கள் மற்றும் கலாச்சாரங்களை சந்திக்கிறார், ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான பழக்கவழக்கங்கள் மற்றும் பாரம்பரியங்கள். எதிர்கால பெருநகரங்களின் பரபரப்பான தெருக்களில் இருந்து பெயரிடப்படாத கிரகங்களின் அமைதியான அழகு வரை, அவர் பிரபஞ்சத்தின் மர்மங்களை வெளிக்கொணர ஆர்வத்துடன் கண்டுபிடிப்பின் சிலிர்ப்பில் மகிழ்ச்சியடைகிறார். ஆனால் அவரது பயணங்களின் உற்சாகத்திற்கு மத்தியில், அருண் வாலாசில் கற்றுக்கொண்ட பாடங்களை ஒருபோதும் மறக்கவில்லை. தைரியம், நட்பு மற்றும் உண்மையை பின்தொடர்தல் ஆகியவற்றின் முக்கியத்துவம். ஒவ்வொரு புதிய சாகசத்திலும் அவர் மாய உலகில் அவர் பெற்ற ஞானத்தின் மீது தன்னை வரைந்து கொள்கிறார்.
நட்சத்திரங்களின் முடிவில்லாத விரிவை அவன் உற்று பார்க்கையில், தன் பயணம் இன்னும் வெகு தொலைவில் உள்ளது என்பதை அருண் அறிவான். அவரது பக்கத்தில் கார்டியன் மற்றும் அவரது இதயத்தில் வாலாசின் படிப்பினைகளுடன் அவர் பரந்த அறியப்படாதவற்றை ஆராய புறப்படுகிறார். எந்த சாகசங்கள் வந்தாலும் தழுவிக்கொள்ள தயாராக இருக்கிறார். அருணுக்கு இப்போது வட்டம் முழுமையடைந்தது. மேலும் பிரபஞ்சம் அவனுடையது. மேலும் அவர் அறியப்படாத பெரிய இடத்திற்கு செல்லும்போது, அவர் ஒரு நோக்கத்துடனும் உறுதியுடனும் செய்கிறார். அவரது பயணங்கள் அவரை எங்கு அழைத்துச் சென்றாலும், அவர் எப்போதும் சாகச உணர்வையும் வாலாசின் மரபையும் தன்னுடன் எடுத்து செல்வார் என்பதை அறிந்து கொள்கிறார். படி 10. ஒரு பயணத்தின் முடிவு, மற்றொரு பயணத்தின் ஆரம்பம். பிரபஞ்சத்தில் அருணின் சாகசங்கள் தொடரும் போது, அவர் முன்பு சந்தித்த சவால்களை விட பெரிய சவால்களை எதிர்கொள்கிறார். நட்சத்திரங்களுக்கிடையில் மறைந்திருக்கும் பண்டைய மர்மங்கள் முதல் யதார்த்தத்தின் துணியை கிழித்து அச்சுறுத்தும் பிரபஞ்ச சக்திகள் வரை, ஒவ்வொரு புதிய தேடலும் அவனை அவனது வலிமை மற்றும் உறுதியின் எல்லைக்கு தள்ளுகிறது. இருப்பினும், அவர் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையிலும் அருண் வலுவாக வளர்கிறார். அவர் வாலாசில் கற்றுக்கொண்ட பாடங்களையும், இருண்ட காலங்களில் அவரை வழிநடத்தும் கார்டியனின் ஞானத்தையும் எடுத்துக்கொள்கிறார். வழியில் அவருடன் பலதரப்பட்ட தோழர்கள் இணைந்துள்ளனர். ஒவ்வொருவரும் அவரவர் தனித்துவமான திறன்கள் மற்றும் பலம், உண்மை மற்றும் நீதிக்கான தேடலில் ஒன்றுபட்டுள்ளனர். ஆனால் பங்குகள் இன்னும் அதிகமாகவும், ஆபத்துகள் மிகவும் ஆபத்தானதாகவும் இருப்பதால், அருண் தனது விதியின் உண்மையான தன்மையை கேள்விக்குள்ளாக்கத் தொடங்குகிறார். அவர் ஒரு பிரபஞ்ச விளையாட்டின் சிப்பாய் தானா அல்லது பிரபஞ்சத்தின் தலைவிதியை வடிவமைக்கும் சக்தியை அவர் கொண்டிருக்கிறாரா? கார்டியனின் வழிகாட்டுதலுடன் அருண் உண்மையை வெளிக்கொணர புறப்படுகிறார். அவரது விதியை கட்டுப்படுத்த முயலும் சக்திகளை எதிர்கொள்ள தெரியாதவர்களின் இதயத்திற்குள் நுழைகிறார். வழியில் அவர் தனது சொந்த சக்தியின் உண்மையான அளவை கண்டுபிடித்தார். அவருக்குள் நீண்ட காலமாக செயலற்றதாக இருக்கும் திறன்களை திறக்கிறார் மற்றும் கற்பனை செய்ய முடியாத சக்திகளுடன் கூட்டணியை உருவாக்குகிறார். இறுதியில் அருணின் பயணம் அவரை இருளின் சக்திகளுடன் ஒரு இறுதி மோதலுக்கு இட்டுச் செல்கிறது. அங்கு பிரபஞ்சத்தின் விதி சமநிலையில் தொங்குகிறது. அவரது தோழர்களின் உதவியுடனும் அவரது சொந்த அசைக்க முடியாத ஆவியின் வலிமையுடனும் அவர் தனது மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்கிறார். அகிலத்தில் அமைதியை கொண்டுவருவதற்கான வாய்ப்பிற்காக எல்லாவற்றையும் பணயம் வைக்கிறார். தூசி படிந்து போரின் எதிரொலிகள் மறைந்து போக அருண் வெற்றி பெற்று அவனது பயணம் முடிந்தது.
ஆனால் ஒரு அத்தியாயம் முடிவடையும் போது மற்றொரு தொடங்குகிறது, ஏனென்றால் பிரபஞ்சம் பரந்த மற்றும் அதிசயங்கள் நிறைந்தது. மேலும் அருண் தனது சாகசங்கள் இன்னும் வெகு தொலைவில் இருப்பதை அறிவார். உதடுகளில் புன்னகையுடன், கண்களில் சாகசத்தின் ஒளி பிரகாசிக்க, அருண் மீண்டும் அறியப்படாத இடத்திற்குச் செல்கிறார். எதிர்காலத்தில் என்ன வேண்டுமானாலும் தழுவ தயாராக இருக்கிறார். மேலும் அவர் எதிர்கொள்ளும் சவால்கள் பெரியதாக இருந்தாலும், கார்டியன் பக்கத்திலேயே இருந்தும், கடந்த கால சாகசங்களின் படிப்பினைகள் அவருக்கு வழிகாட்டியாக இருந்தாலும், அவரால் கடக்க முடியாதது எதுவுமில்லை என்பது அவருக்கு தெரியும். அருணுக்கு பயணம் உண்மையில் முடிவதில்லை. அவிழ்க்க மர்மங்கள், ஆராய்வதற்கான உலகங்கள் மற்றும் சாகசங்கள் இருக்கும் வரை அவர் அங்கு இருப்பார். பிரபஞ்சத்தின் வழியாக ஒரு தடத்தை சுடர்விட்டு, நித்தியத்திற்கும் நிலைத்திருக்கும் ஒரு பாரம்பரியத்தை விட்டுச் செல்கிறார்.